Ready ma'am.
செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் தையல் பொறியில் நூல் மாற்றுறது, தையல் பொறியை இயக்கிறது பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது பாபின், நடுவில் ஒரு ஹோல் இருக்குது. இந்த இதில் நூல் மேல் நோக்கி வரணும். அந்த நூல் கண்ட ஸ்பூல் பின்னில் மாட்டி அந்த பாபினில் நூலை அப்படி சுற்றிக்கணும். கீழிருந்து மேல் நோக்கி இப்படி வர்ற மாதிரி கொஞ்சம் சுற்றிக்கிட்டு அப்புறம் தையல் பொறியை இயக்கி அந்த பாபினை அந்த சக்கரத்தில் டச் பண்ணோன்னே அது ரிவர்ஸில் சுற்றும். அது பாபினில் நூல் சுற்றப்படும். சுற்றப்பட்டவுடனே வச்சுட்டு அதை கட் பண்ணிக்கணும். எப்பொழுதும் நாலு இன்ச்சி நூல் மேல் நோக்கி இருக்கணும். அப்புறம் இது பாபின் உறை, அந்த உரைக்குள்ளே இதை பாபினை போடணும். இந்த பிளவு இருக்குது, அந்த பிளவுக்கு உள்ளே அப்படி கொஞ்சம் அழுத்தி எடுத்தால் கிளிக்கு அப்படின்னு சவுண்டு வரும். இழுத்தும் பார்த்துக்கணும், இழுவிசை சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வலது பக்கம் பிடிச்சிட்டு அந்த டோரை ஆள்காட்டி விரல் பெருவிரல் டோரை திறந்து நடு விரல் பாபின் கீழே விழாமல் இப்படி பிடிச்சிக்கணும். அதை தையல் பொறியில் ஊசி மேலே இருக்கான்னு பார்த்துக்கணும். இடது பக்கம் ஷட்டில் கேரியரில் அப்படி வெளியே வச்சு கிளிக்கு அப்படின்னு சவுண்டு வரும்படி மாட்டிட்டு டோரை விடணும். அப்புறம் நூலை நூல் தாங்கிட்ட மாட்டி தளவு பகுதியை இப்படி இடது கையில் பிடிச்சிக்கணும், வலது கை மேலே இருக்கணும். அந்த நூல் நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். தொட்டு பார்த்தா கின்னுன்னு இருக்கும். அதை இந்த தண்டவாளத்துக்கு உள்ள டென்ஷன் டிஸ்க்கு டென்ஷன் டிஸ்க்கு உள்ள அந்த கிளிக்குன்னு சவுண்டு வரணும். வந்தப்புறம் இது உள்ளே விட்டு எடுக்கிறோம். இதை நூல் காவலில் விட்டுட்டு இதை இழுத்து பார்க்குறோம். மேலே உள்ள இழுவிசையும் கீழே பாபின் கேஸில் வர்ற இழுவிசையும் சமமாக இருக்கணும். அப்புறம் அந்த நூலை நெம்புகோலில் பின்னாடி இருந்து முன்னாடி எடுக்கணும்.
அப்புறம் ஊசியில் லெஃப்டிலேருந்து ரைட்டுக்கு துவாரத்தில் எடுக்கணும். எடுத்துட்டு நெம்புகோல்லேருந்து நீளமாக சக்கரத்தை முன்னோக்கி சொல்லட்டி அது உள்ளே போய் உள்ளே இருக்க நூலை ஊசி மேலே வந்த உடனே அப்படியே இழுத்தோன்னா உள்ளே இருக்கிற நூலை எடுத்துகிட்டு வந்துடும். அப்புறம் ரெண்டையும் சேர்த்து லெஃப்டில், அது என்னது இதுக்கு பேர், அழுத்தும் பாதம், அதுக்கு உள்ளே கூடி விட்டு லெஃப்டில் இப்படி நாலங்குலம் நூல் இருக்கணும். அடுத்து நெம்புகோல் மேலே இருக்கணும். நெம்புகோல் ஊசி எல்லாம் மேலே இருக்கணும். தைக்க வேண்டிய கைக்குட்டையை முதல்ல தவறான பக்கத்தில் ஒரு தடவை மடித்து இன்னொரு ஆட்டம் மடித்து லிஃப்டரை தூக்கிக்கிட்டு இந்த தைக்கப்பட வேண்டிய இடத்துல ஓரமாக தைக்கணும். ஓ ஓரமாக தைக்கணும். தைச்சு முடித்த உடனே நிப்பாட்டணும், மிஷினை நிப்பாட்டணும். அடுத்து அடுத்த கர்ச்சீப்பில் ஒரு பகுதியை மடித்து தைக்கணும். அப்போ ஒவ்வொரு தடவையும் லிஃப்டரை தூக்கி தைக்க வேண்டிய இடத்த வச்சு பின்னாடி துணியை இழுக்கக்கூடாது. அப்புறம் ஊசியை உள்ளே நிப்பாட்டிட்டு அந்த மடிச்சுக்கிட்டு இப்போது தைக்கணும். எவ்வளவு தேவையோ அவ்வளவு முடிக்கணும். அதுதான் கெட்டிக்காரத்தனம். இப்போது இந்த இதை இப்படி எடுத்து அதை கட் பண்ணோம்னா நூல் வேஸ்ட் இல்லை. இப்போ வேஸ்ட் ஆகுறது இந்த இந்த ஃபஸ்ட்டு நாலங்குலம் விட்டோம்ல, இதுதான் வேஸ்ட். அப்போது நூல் வேஸ்ட் இல்லைன்னா டைமும் வேஸ்ட்டு கிடையாது, தையலும் வேஸ்ட்டு கிடையாது. இப்போ அடுத்த பக்கத்தை மடிக்கணும். ஒரு அட்டை ரெண்டாவது அட்டை கொடுக்கணும். இப்படி ரெண்டு கர்ச்சீப்பில் நாலு நாலு எட்டு அடுத்து அடுத்து கண்டினியூஸாக கொடுக்கணும். அப்போது நூலும் சிக்கணும், டைமும் சிக்கணும், டென்ஷன் இல்லாமல் நிதானமாக அழகாக முடிக்கலாம். நன்றி நேயர்களே.